மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகாவில் அமைந்துள்ள புதுப்பட்டி கிராமத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு சக்தி வாய்ந்த kaliyammanthiruvizha June மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று விளக்கு பூஜையோடு இனிதே ஆரம்பமாகிறது. வியாழக்கிழமை அன்று சாயந்தரம் ஆறு மணிக்கு விளக்கு பூஜையுடன் கூடிய திருவிழா ஆரம்பமாகிறது. இந்த விளக்கு பூஜையில் எங்கள் ஊர் மக்கள், பெண்கள் அனைவருமே கலந்துக்கிட்டு இந்த விளக்கு பூஜையை விமர்சையாக ஊர் ஊர் பொது சார்பாக இந்த விளக்கு பூஜை வருடா வருடமே ரொம்பவுமே எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் அமைதியான முறையில் நல்லபடியாக விளக்கு பூஜை ஒவ்வொரு வருடமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டு விளக்கு பூஜை பண்ணுறதுனால ஊரில் இருக்க மக்களும் சரி, ஊர் ஊரும் சரி ரொம்பவுமே செல்வ செழிப்பாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் அந்த விளக்கு பூஜையை பண்ணக்கூடிய பெண் பெண்ணோட கணவன் ஆயுள் அதிகரிக்கும், செல்வ நிலை உயரும். அப்படின்றதுனால எல்லா பெண்களுமே இந்த விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டு மிகவும் மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இந்த விளக்கு பூஜையை நடத்திக்கிட்டு வராங்க. இந்த விளக்கு பூஜை ஆறு மணிக்கு தொடங்கி சுமார் ஒன்பது பத்து மணி வரைக்குமே வந்து அந்த பெண்கள் வந்து அவங்களுடைய சந்தோஷத்தை அந்த பாட்டு பாடி அந்த விளக்கை வந்து நல்லா ஆராதனை பண்ணி வேண்டி அவங்களோட வேண்டுதல்களெல்லாம் வச்சு நல்லபடியாக இந்த விளக்கு பூஜையை செய்து முடிக்கிறாங்க. அன்றைய நாளோட இந்த வியாழக்கிழமை அந்த விளக்கு பூஜையோட அன்றைய நாள் முடிவடையுது. மறுநாள் வந்து சாமி செய்கிறது, அதாவது வியல் வெள்ளிக்கிழமை சாயந்தரமாக சாமி செய்கிறதுலேருந்து இந்த திருவிழா ஆரம்பமாகிறது. இந்த இந்த காளியம்மன் வந்து எங்கள் ஊருக்கு எங்கள் ஊர் மக்களுக்கு எல்லா விதமான கேட்ட வரங்களையெல்லாம் அள்ளி கொடுக்கறதுனால எல்லோருமே சந்தோஷமான முறையில் இந்த திருவிழாவை வருட வருடமே ரொம்பவுமே மகிழ்ச்சிகரமாக செஞ்சுக்கிட்டு வரோம். இப்போ மறுநாள் வெள்ளிக்கிழமை சாயந்தரமாக ஆறு மணிக்கு நம்ம சாமி செய்கிறதுக்கு புறப்பாடு. ஊர் கோடியில் இருக்கக்கூடிய குளத்துல தான் இந்த சாமியை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு வருவோம். புது மண்பானையில் புதுசாக ஊற வச்சு அரைச்சி செய் இந்த மஞ்சளை அரைச்சி செய்யக்கூடிய இந்த காளியம்மன் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த அம்மன். இந்த காளியம்மனிடம் நீங்கள் கேட்ட வரத்தையெல்லாம் கேட்டபடி கொடுக்கக்கூடியவள். எங்களுக்கு மட்டுமே இந்த கேட்ட வரங்களையெல்லாம் கொடுக்க மாட்டா. இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே நீங்கள் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வரத்தையெல்லாம் அள்ளி கொடுப்பாள். வேண்டிக்கங்க, உங்களுக்கு கேட்குற வரங்களையெல்லாம் இந்த காளியம்மன் வாரி வழங்குவா. இப்படி வந்து இந்த தேவராட்டம் ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாமி செய்கிறத காமிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால இதை நாங்கள் காமிக்கலை. அதுக்கு பக்கத்திலே வந்து பெண்கள் அனைவருமே கும்மி அடித்து அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் தேவராட்டம் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி அந்த கு அந்த குளத்தோட அருகில் வந்து சாமி செய்கிற இடத்துல ஒவ்வொரு நிகழ்வுமே கலை நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கும். பெண்கள் அனைவரும் இந்த மாதிரி கும்மி அடிப்பாங்க, ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, சாமி கும்பிட்டு இருப்பாங்க. ஆண்கள் வந்து வான வேடிக்கையோடு சேர்ந்து அந்த அந்த மகிழ்ச்சியை கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி சாமி செஞ்சு முடித்த உடனே அந்த சாமியை வந்து வருட வருடமே பாரம்பரியமாக தூக்கிட்டு போகிறவங்க மட்டும்தான் அதை தூக்கிட்டு வான வேடிக்கையோடு கூடிய அந்த சத்தத்தோடு இந்த சாமியை வந்து நம்ம கோயிலில் எடுத்து செல்லுவாங்க. இப்படி பெண்கள் அனைவருமே குலவை போட்டு கும்மி அடித்து சந்தோஷமான முறையில் அந்த சாமியை கொண்டு போய் கோயிலில் வச்சு அப்புறமா தீப தூபங்கள் காமிச்சு அம் அந்த சாமிக்கு உருவேற்றி கொண்டாடுவாங்க. இந்த சாமியை கொண்டு போய் அந்த கோயிலில் வச்ச உடனே பெண்கள் அனைவருமே முளைப்பாரி போடுவாங்க. இது வந்து மதுரை மாவட்டத்து மதுரை பக்கம் எல்லாமே வந்து எந்த திருவிழாவாக இருந்தாலும் இந்த முளைப்பாரி போடுறன்றது வழக்கமாக அமைந்துள்ளது. இந்த முளைப்பாரி போடுறதுன்றது வந்து இந்த முளைப்பாரி எந்த அளவுக்கு செல்வ செழிப்பாக வளருதோ அந்த அளவுக்கு அந்த ஊரும் சரி, அந்த ஊர் மக்களுக்கும் சரி, அந்த தூக்கக்கூடிய அந்த வீடும் சரி செல்வ செழிப்பாக இருக்குன்றது ஐதீகம். இந்த முளைப்பாரி வளர்க்குறது வந்து ரொம்பவுமே பயபக்தியோடு எல்லோருமே வளர்க்கக்கூடாது. இதுக்குன்னு வளர்க்குறவங்க மட்டும் நியமிக்கிற மட்டும்தான் அந்த முளைப்பாரி வளர்க்குற அந்த இடத்துல இருப்பாங்க. அதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு யாருமே பார்க்க முடியாது. இந்த இது வந்து இரண்டு வகையாக இந்த முளைப்பாரி போடுவாங்க. ஒன்று பயிறு முளைப்பாரி, இன்னொன்று கம்பு முளைப்பாரி. இப்படி வந்து இரண்டு வகையாக போடக்கூடிய இந்த முளைப்பாரியை ஊர் பெண்கள் எல்லாருமே வந்து வேண்டிக்கிட்டு முளைப்பாரி ஒரு மாதத்துக்கு இந்த இந்த திருவிழா ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்லி சாட்டுறதுக்கு முன்னாடியே வந்து முளைப்பாரி போட்டுருவாங்க. இந்த ஒரு மாதம் வளரக்கூடிய இந்த பயிர் வந்து செல்வ செழிப்பாக எல்லோருக்குமே ஒரே மாதிரியாக வளர்ந்துருக்கு இந்த வருடம். இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த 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 வருடம் முழுவதுமே ஊர் மக்கள் எல்லோருமே செல்வ செழிப்பாகவும் இந்த ஊரும் செல்வ செழிப்பாகவே இருக்கும் அப்படின்றது தான் இந்த முளைப்பாரியோட வளர்ச்சி தெரியுது. இந்த முளைப்பாரியை எல்லோருமே ஊரில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டிலையுமே முளைப்பாரி போட்டிருப்பாங்க. எல்லோருமே சுமந்து வந்து அந்த காளியம்மன் கோயிலில் வச்சு வச்ச பின்னாடி தான் காளியம்மனுக்கு தீப தூபங்கள் எல்லா ஆராதனைகளுமே காமிச்சு உருவேற்றி இந்த திருவிழா ஆரம்பமாகிறது. இப்படி ஆரம்பமாகக்கூடிய இந்த காளியம்மன், எங்கள் ஊர் காளியம்மன் திருவிழாவை உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லோருமே வந்து இந்த முளைப்பாரியை எடுத்து கோயிலில் வச்சுட்டாங்க. அம்மன் முன்னாடி வச்சுட்டு அம்மனுக்கு தீப தூபங்கள் ஆராதனைகள் காமிச்சு கற்பூர ஆரத்தி காமிக்கப்படுது. இந்த கற்பூர ஆரத்தியை தனித்தனியாக ஒவ்வொருத்தவங்களும் போய் தொட்டு சாமி கும்பிட முடியாதுன்ற காரணத்தினால கோயிலிருந்து முன்னாடி எல்லோருக்குமே காமிக்கிறாங்க. எல்லோருமே அதை தொட்டு வணங்கி அவங்களோட வேண்டுதலை வச்சுக்குவாங்க. ஒவ்வொருத்தவங்களுமே ஒவ்வொரு வருடமே இந்த காளியம்மனிடம் வேண்டுதல் வச்சு வச்சு அந்த வேண்டுதல்கள் கரெக்டான முறையில் அந்த காளியம்மன் வரங்களை எல்லாம் வாரி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கா. எல்லா மக்களுமே வருட வருடமே செல்வ செழிப்பாக வாழ்கிறத நான் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களும் உங்களுக்கு வேண்டிய வரங்களை எங்கள் காளியம்மனிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். எல்லோருக்குமே அருள் பாலிக்கக்கூடியவள் தான் இந்த காளியம்மன். இப்போ மறுநாள் வந்து வெள்ளிக்கிழமையோடு அந்த முளைப்பாரி தூக்கி வச்சதோடு அன்றைய நாள் முடிவடையுது. மறுநாள் சனிக்கிழமை சாயந்தரமாக வந்து தீச்சட்டி எடுக்கும் நாள் வந்து வருடம் வருடமே நடைபெறும். இது வந்து தீச்சட்டி எப்படி எடுக்கிறாங்க, எதற்காக எடுக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வேண்டுதல் வச்சுக்கிடுவாங்க. ஒவ்வொரு வேண்டுதல் வைப்பாங்க. இது வந்து எனக்கு நடைபெற்றது அப்படின்னா நான் தீச்சட்டி எடுத்து உனக்கு காணிக்கை செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சு இந்த தீச்சட்டி எடுப்பாங்க. தீச்சட்டி எல்லோருமே அவங்க வேண்டுதல் நடைபெற்றவங்க எல்லாருமே வந்து தீச்சட்டி மூன்று வருடங்கள் ஐந்து வருடங்கள் இல்லை நான் வாழ்நாள் முழுவதும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வே வேண்டிக்கிட்டு எடுத்துட்டு மு கோயிலை மூணு சுற்று சுற்றிட்டு அந்த அந்த அக்னி சட்டியை வந்து வச்ச பின்னாடி தான் அடுத்த சா அடுத்தது அடுத்தடுத்த நிகழ்வு நடைபெறும். இப்படி ஒவ்வொரு வருடமே ரொம்பவுமே விமர்சையாக நடந்துக்கிட்டு வர்ற இந்த காளியம்மன் திருவிழாவை எல்லோருமே பார்த்து மகிழ்ச்சி அடையணும், எல்லோருக்குமே இந்த வரங்கள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் எடுத்து உங்கள் ஊர் மக்கள், இந்த உலக மக்கள் எல்லாருமே பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லோருமே பார்த்து எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர், மதுரை மாவட்டமாக எந்த ஊர் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். எங்களோட காளியம்மனிடம் உங்களுக்கு வேண்டிய வரங்களையெல்லாம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போ வந்து தீச்சட்டின்றது எல்லோருமே எடுத்துகிட்டு வராங்க. ஒவ்வொரு பார்ட்டாக வந்து மூன்று மூன்று முறை சுற்றி வருவாங்க. சுற்றி வந்து வச்ச பின்னாடி தான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடைபெறும். இப்படி பார்ட்டு பார்ட்டாக நடை நடைபெறக்கூடிய இந்த திருவிழா சனிக்கிழமையோடு முடிவடைகிறது. இப்போ தீச்சட்டி எடுக்கிற நிகழ்வு வந்து எல்லாமே எடுத்த பின்னாடி எடு எல்லோருமே எடுத்து முடித்த பின்னாடி தான் அடுத்த நிகழ்வு நடைபெறும். இந்த தீச்சட்டி எடுத்து முடித்த பின்னாடி ஒரு சாமிக்கு வந்து ஒரு தீப தூப ஆராதனை ஆராதனை காமிச்சு அன்றைய நாள் வந்து முடிவடைய போகுது. அந்த சாமியை வந்து அந்த மூன்று நாட்கள் மட்டுமே வச்சு உருவேற்றி அந்த நம்மளுக்கு அருள் பாலிக்கக்கூடிய அந்த காளியம்மனை அன்னைக்கு சாயந்தரமே வந்து நம்ம கரைச்சிடணும். அதுக்காக அடுத்து வந்து நம்ம முளைப்பாரி தூக்கிட்டு வந்து அந்த முளைப்பாரியை எடுத்து ஒவ்வொருத்தவங்களும் தூக்கிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த முளைப்பாரியை அவங்கவுங்களோட முளைப்பாரியை தூக்கிட்டு போய் அதோட கூடிய சாமியும் புறப்பாடு பட்டு அந்த குளத்தில் போய் கரைச்சிட்டு முளைப்பாரியவும் அந்த அம்மா காளி அம்மனையும் கரைச்சிக்கிட்டு வந்துட்டு அன்றைய அன்றோடு அந்த திருவிழா நம் முடிவடைகிறது. இப்படி தான் வந்து எங்கள் ஊரில் நடைபெறக்கூடிய இந்த காளியம்மன் திருவிழா ஒவ்வொரு வருடமே விமர்சையாக நடைபெற்று முடிவடைந்து வருகிறது. இப்போ வந்து எல்லோருமே முளைப்பாரியை தூக்கிட்டு நம்ம சாமியை கரைக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. இப்படி நம்ம தூக்கிட்டு வந்தோம் இல்லையா, மேலதாளங்களோட வானக்கி வான வேடிக்கையோட கூடிய அந்த குளத்தின் அருகே தண்ணி நிரப்பி வச்சுருப்பாங்க. இந்த சாமியவும் முளைப்பாரியவும் கரைக்கிறதுக்காக இப்போ வந்து எல்லோருமே போய்கிட்டு இருக்காங்க. போயிட்டு முளைப்பாரியை கரைச்சிட்டு அப்படியே அன்றைய அந்த அந்த வருடத்திற்கான அந்த காளியம்மன் திருவிழா முடிவடைகிறது. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே காளியம்மனோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். என்னோட வேண்டுதல்கள் நடைபெற என்னோட வேண்டுதலும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். எனக்காகவும் எல்லாரும் வேண்டிக்கங்க, உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். இப்போ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலே லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நிகழ்வு எப்படி நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்குமே தெரியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ முளைப்பாரியை தூக்கிட்டு வந்து அந்த குளத்தின் அருகே வச்சு த கும்மி அடித்த பின்னாடி தான் இந்த வந்து சாமியவும் இந்த முளைப்பாரியவும் நம்ம கரைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதன்படி தான் இப்போ வந்து கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க முளைப்பாரிக்கு. அதுக்கப்புறமா வந்து சாமியை கரைச்ச உடனே வந்து இந்த முளைப்பாரியும் தூக்கி எல்லோருமே அந்த தண்ணியில் கரைச்சிட்டு வீட்டுக்கு சென்று விடுவார்கள். இதோடவே வந்து இந்த kaliyammanthiruvizha முடிவடையுது. அடுத்த வருடம் எப்படியெல்லாம் என்னென்ன நிகழ்வோட இந்த kaliyammanthiruvizha நடைபெறுது அப்படின்றத கண்டிப்பாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.